அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு நாளினுடைய இரவை அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான 3 அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். ஆனால் இதனுடைய பலன்கள் அல்ஹம்துலில்லாஹ் நாம் நினைப்பது அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா நமக்கு சந்தோஷமாக மாற்றித் தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம எல்லோருமே என்ன நினைப்போம்? நம்ம குடும்பத்தோட நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அடுத்து நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம நினைக்கிறதெல்லாம் நமக்கு கிடைச்சிடணும், நம்ம வெற்றியாளராக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுவுமே நமக்கு இதில் கிடைக்குது. இன்னும் மிகச்சிறப்பாக நம்ம கேட்குறது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த மூன்றுமே நமக்கு இந்த அமலில் முழுமையாக கிடைக்குது. எனவே இன்றைக்கு மிகச்சிறப்பான இரவு முடிவதற்குள்ள இந்த மூன்றையுமே நீங்கள் முடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் அமல் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா ஃபத்தாஹு அப்படின்னு 11 முறை நம்ம ஓதிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போவே நம்ம கையோடு அதை ஓதிக்கலாம். யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், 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 யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். இப்போது அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நம்ம ஓதியாச்சு. அடுத்தது இன்றைய தினம் எப்படிப்பட்ட தினம்? ஜுமாவுடைய தினம். இந்த நாளை நம்ம எப்படிப்பட்ட விஷயங்களை சிறப்பாக செய்யணும் அப்படின்னா சலவாத்தை தான் நம்ம அதிகப்படுத்தணும். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு சலவாத் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மகளின் மீது சலவாத்தை சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சலவாத்தாக இருக்குது. இந்த ஒரு சலவாத்தை சொல்கிறதின் காரணமாக நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நியாமத்துக்களையும் அற்கொடைகளையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். இதனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் துன்பங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே நீங்கி குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலாக இருக்குது. அது என்ன செலவாத் அப்படின்னா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத். நம்ம எத்தனையோ செலவாத்துக்களை நம்ம சொல்லியிருப்போம். நபி அவர்களுடைய குடும்பத்திற்காக எவ்வளவோ ஓதியிருப்போம். ஆனால் தனித்துவமாக நம்முடைய சொர்க்கத்தின் இளவரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கென்று நம்ம ஓதியதில்லை. ஆனால் இது பிரத்யேகமாக அவங்களின் மீது சொல்லக்கூடிய ஒரு செலவாத்தாக இருக்குது. இது பெண்கள் எல்லோருமே கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு செலவாத்.
இன்னும் பெண்களுக்கு ஏதேனும் பெரிய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா, அதாவது வாழ்வை புரட்டி போடக்கூடிய பெரிய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா, அன்னை பிபி ஃபாத்திமா நமாஸ் அப்படின்னு 2 ரக்காத் சிறந்த தொழுகை இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த தொழுகையை 2 ரக்காத் தொழுதுட்டு இந்த சலவாத்தை நம்ம ஓதிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான் அப்படின்னு நிறைய சிறப்புகள் காணப்படுது. இன்னும் ஏராளமாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக ஓதக்கூடிய சலவாத்துக்களும் திக்ருகளும் இருக்குது. அதை நம்ம ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுக்கும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த சிறப்புகளையும் பரக்கத்துக்களையும் அந்த பொறுமையையும் அல்லாஹ் நமக்கும் தருவான். இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த செலவாத்து தான். இதை இன்றைக்கு நம்ம ஓதுறதுல நம்ம எல்லோருமே மகிழ்ச்சி அடையணும். அல்லாஹுக்கு முதல்ல நன்றி செலுத்தணும். ஏன்னா இன்றைக்கு ஒரு புதிய ஆண்டின் தொடக்கத்தில் இது போல் ஒரு சலாத்தை முன் வச்சு நம்ம ஒரு துவாவை கேட்குறோம், இந்த சலாத்தை முன் வச்சு நம்ம தொடங்குறோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய சிறப்புகள் அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அந்த செலவாத்தை நான் ஓதி காட்டுறேன். நான் உங்களுக்கு தமிழில் ஸ்க்ரீன்லேயே நான் போடுறேன், பார்த்து எல்லோருமே ஓதிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கி யா சையீதத்த நிசாஇல் ஆலமீன், அஸ்ஸலாமு அலைக்கி யா பின்த ரசூலி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாமு அலைக்கி யா ஜௌஜத அலியி அமீரில் முஅமினீன், அஸ்ஸலாமு அலைக்கி யா உம்மல் இம்மத்தில் மஅசூமீன், யா ஃபாத்திமத்த ஜஹ்ராஇ, அஸ்ஸலாமு அலைக்கி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உலக பெண்களின் தலைவியே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. அகில உலகத்தின் தூதரின் மகளே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. முஅமீன்களின் தலைவரான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட இமாம்களின் தாயே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. ஃபாத்திமத்து ஜஹ்ராவே உங்கள் மீது சலாமும் இன்னும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சிறந்த செலவாத்தா இருக்குது பாருங்க. நம்முடைய ரசூல்லாஹ்வினுடைய குடும்பத்திற்காக நம்ம ஒரு துவாவை கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த துவா நம்முடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு சிறந்த செலவாத்தை இன்றைய தினம் நீங்கள் ஒரு முறை ஒதிக்கோங்க. அதற்கு பிறகு நம்ம எல்லோரும் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படணும் அப்படின்னா இந்த சின்ன ஒரு துவாவையும் கேட்டுருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக்க. அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே சிறந்ததிலிருந்து நான் உன்னிடம் கேட்கிறேன். இதை நீங்கள் 3 முறை சொல்லிட்டு உங்களுடைய துஆவை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக இந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி தரட்டும். இன்னும் இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லோருமே சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். இன்னும் உங்களால் முடிஞ்ச அளவிற்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுகள் எல்லாமே எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர வேண்டிய ஒரு பதிவு. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க செய்கிற அந்த நன்மையின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.